அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே 2027 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்காக நடாத்தப்பட்ட நிலையறி பரீட்சை, அதாவது தற்போது தரம் 4 கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினாலே நடாத்தப்பட்ட நிலையறி பரீட்சையினுடைய வினாப்பத்திரம் ஒன்றினுடைய வினாக்களையும் அவற்றுக்கான விடைகளையும் விளக்கத்தோடு பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது வினா 1, 2 ஆகிய வினாக்களில் உள்ள அடைப்புகளில் உள்ள உருக்களுடன் சேர்ப்பதற்கு மிகவும் பொருத்தமான உருவை தெரிவு செய்க. தரப்பட்டிருக்கக்கூடிய அடைப்புகளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடைப்புகளிலே பேனை, அடிமட்டம், பென்சில் இந்த மூன்று விடயங்கள் காணப்படுகின்றன. அவற்றோடு சேர்ப்பதற்கு மிகவும் பொருத்தமானது, நன்றாக கவனிக்க வேண்டும், மிகவும் பொருத்தமானது. சில வேளைகளில் இவ்வாறான வினாக்கள் அமைகின்ற போது அடைப்புகள் அல்லது கட்டங்களுக்குள் தரப்பட்டிருக்கக்கூடிய பொருட்தகுதியோடு சேர்க்கக்கூடிய வேறு விடைகளும் பொருத்தமாக இருக்கும். ஆனால் மிகவும் நெருக்கமான தொடர்பு, மிக பொருத்தமான விடையை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். தரப்பட்ட அடைப்பிலே கற்றலோடு தொடர்புடைய உபகரணங்கள் காணப்படுகின்றன. ஆகவே அவற்றுக்கு மிகவும் பொருத்தமான விடையாக முதலாவது விடை அப்பியாச புத்தகம் அமையும். அடுத்த வினாவிலே தரப்பட்டிருக்கக்கூடிய அடைப்புகளை கவனியுங்கள். அங்கே முயல், ஆடு, குதிரை ஆகியவற்றினுடைய உருவப்படங்கள் காணப்படுகின்றது. அவற்றோடு சேர்ப்பதற்கு மிகவும் பொருத்தமான உருவை நாங்கள் பார்க்கின்ற போது தரப்பட்டுள்ள மூன்று விடைகளுமே விலங்குகளாக காணப்படுகின்றது. ஆகவே எவ்வாறான ஒரு இயல்புகளில் நாங்கள் ஒன்று சேர்க்கலாம் என்று பார்க்கின்ற போது தரப்பட்ட பிராணிகளிலே உணவு உண்ணுகின்ற அடிப்படையில் வகைப்படுத்துவது இலகுவாக இருக்கும். அடைப்புகளில் இருக்கக்கூடிய மூன்று பிராணிகளும் தாவர உண்ணிகளாக காணப்படுகின்றன. தரப்பட்ட விடையிலே நாய் ஓர் அனைத்து உண்ணி, சிங்கம் ஒரு மாமிச உண்ணி, யானை தாவர உண்ணி. ஆகவே தாவர உண்ணி என்ற வகையிலே உணவு உண்ணுகின்ற அடிப்படையிலே நாங்கள் இலகுவாக வகைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த வினாவிற்கான சரியான விடை மூன்றாவது விடை. அடுத்த வினாவை கவனியுங்கள். உருவில் தென்னை மரம் காணப்படுகின்றது. அதனை கொண்டு 3, 4 ஆகிய வினாக்களுக்கு பொருத்தமான விடையை தெரிவு செய்க. மூன்றாவது வினா, இம்மரத்தில் கூடு ஒன்றை அமைக்கக்கூடிய பிராணியை தெரிவு செய்க. மூன்று விடைகளையும் பார்ப்போம். மயில், காகம், எலி. இந்த மூன்று பிராணிகளிலே மிகவும் பொருத்தமாக அமையக்கூடிய விடையாக இரண்டாவது விடை காகம். இங்கே கூடமைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. ஆகவே காகம். இம்மரத்திலிருந்து மனிதன் பெற்றுக்கொள்ளக்கூடிய இயற்கை பானங்களில் ஒன்று. இயற்கை பானங்கள் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே மூன்று விடையையும் அவதானிப்போம். பழப்பானம், தண்ணீர், இளநீர். மிகச் சரியான விடையாக இளநீர் அமையும்.
அடுத்ததாக பின்வரும் கவிதையில் உள்ள வெற்றிடங்களுக்கு மிகவும் பொருத்தமான சொற்கள் முறையே இடம்பெறும் விடை யாது? முறையே என்று கூறுகின்ற போது தரப்பட்ட வெற்றிடங்களுடைய ஒழுங்கமைப்பினுடைய ஏற்ற வகையில், ஒழுங்கமைப்புக்கு ஏற்ற வகையிலே நீங்கள் விடையை தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். கவிதையை பார்ப்போம். மழை மழை இனியது மழை, மகிழ்ச்சி தருவது மழை, மலர்களை நனைப்பது மழை, மண் வாசனை தருவது மழை. இந்த பாடல் ஏற்கனவே நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆகவே இலகுவாக இருக்கும் சரியான முறையிலே விடையை தெரிவு செய்வதற்கு. எனவே இரண்டாவது விடை சரியான விடையாக இருக்கும். அடுத்த வினா, தொடக்கத்தில் தரப்பட்டுள்ள உருவத்தை பெறுவதற்கு A, B, C, D ஆகிய நான்கு பகுதிகளிலே, ஒரு பகுதிகளிலே எந்த இரு உருப்பகுதிகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் வினா. இவ்வாறு வினாக்கள் அமைந்தால் நீங்கள் விடையை பார்த்து சரியான விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மூன்று விடைகளையும் அவதானிக்கின்ற போது, ஏனெனில் நீங்களாக எந்த பகுதிகள் பொருந்தும் என்று பார்ப்பதை விட தரப்பட்டிருக்கின்ற மூன்று விடைகளிலும் இருந்து அவற்றை சரிபார்க்கின்ற போது மிகச்சரியான விடையை நீங்கள் தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும். முதலாவது விடையை பார்ப்போம். ஏயும் சியும், ஏ கம சி, இந்த இரண்டினையும் பார்க்கின்ற போது இரண்டும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டதாக இருக்கின்றது. அதாவது அந்த பகுதிகள், விடுபட்ட பகுதிகள் பொருந்தும் போது ஒரு ஒழுங்கற்ற அமைப்பினை காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தவறான விடை. பி கம டி இது முழுவதிலும் பொருத்தமே இல்லாத ஒரு விடையாக இருக்கும். ஏனெனில் பி என்கின்ற அந்த பகுதியானது சரிசமமாக அரைவாசி பகுதியாக இங்கே காணப்படுகின்றது. ஆனால் டி அவ்வாறு இல்லை. ஆகவே அதுவும் தவறு. எனவே மிகச் சரியான விடையாக மூன்றாவது விடை அமையும். ஏயும் டியும் சரியாக நீங்கள் அவதானித்தால் இரண்டும் சரியாக பொருந்துகின்றது தரப்பட்ட உருவோடு. அடுத்த வினா, சமாதானம் என்ற சொல்லினை 3 5 7 9 6 என்ற எண் குறியீட்டில் எழுதலாம் எனின் மானம் என்ற சொல்லினை எண் குறியீட்டில் எழுதினால் வரும் விடையாது. இது நீங்கள் தரம் 4 என்கின்ற காரணத்தினாலே இலகுவாக இந்த ரகசிய குறியீடு தொடர்பான விடயத்தை இதிலே அறிமுகம் செய்கின்றார்கள். ஒரு சொல்லும் அதனோடு சேர்ந்து எண் குறியீடும் தரப்படுகின்ற போது அதிலே ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு இலக்கங்களை அங்கே பயன்படுத்தி இருப்பார்கள். எண் குறியீடுகள், ரகசிய குறியீடுகள் இவை சார்ந்த வினாக்கள் வருகின்ற போது இவ்வாறு நீங்கள் இனங்காணலாம். ஆனால் இது நீங்கள் ஆரம்ப விடயம் அல்லது உங்களுக்கு ஆரம்பமான ஒரு ஆரம்ப பகுதியாக இருக்கின்ற காரணத்தினாலே இலகுவாக தருகின்றார்கள். இவ்விடயம் சார்ந்து கடினமான வினாக்கள் இருக்கின்றன. ஆகவே இவற்றை சரியாக இப்பொழுதே விளங்கிக் கொள்ளுங்கள். ஆகவே இங்கே சமாதானம் என்பது 5 எழுத்துக்களை கொண்ட சொல்லாக காணப்படுகின்றது. அதற்கேற்ற வகையிலே 5 இலக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றன. 3 5 7 9 6. இங்கே ஒன்றுக்கொன்று தொடர்பு அல்லது தொடர்பற்றது அல்லது ஒழுங்கு தரப்பட்ட எழுத்துக்களுடைய ஒழுங்கிலே இலக்கங்கள் காணப்படுகின்றன என்ற எந்த ஒரு விடயங்களும் இங்கே பயன்படுத்தப்படவில்லை. ஆகவே ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் அந்தந்த இலக்கங்கள் சரியாக பொருந்தக்கூடியதாக இருக்கும். எனவே இங்கே மா ந உம் மூன்று எழுத்துக்கள், மா ந உம் மூன்று எழுத்துக்களுக்கும் 5 9 6 அந்த எழுத்துக்களின் ஒழுங்குக்கு ஏற்ற வகையிலே நீங்கள் விடையை தெரிவு செய்தீர்களாக இருந்தால் இலகுவாக இருக்கும். ஆகவே 596 596 பொருத்தமாக அமையும். அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் வேறுபட்ட உருவை தெரிவு செய்க. மூன்று விடைகளையும் நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். எவ்வாறு ஒன்றுக்கொன்று பொருத்தமாக இருக்கின்றது, எவ்வாறு ஒரு விடை வேறுபடுகின்றது என்று பார்க்கின்ற போது இதிலே முதலாவது உருவினையும் மூன்றாவது உருவினையும் அவதானித்துக் கொள்ளுங்கள். முதலாவது உருவிலே முக்கோணிக்கு எதிராக செவ்வகம் காணப்படுகிறது, வட்டத்துக்கு எதிராக சதுரம் காணப்படுகின்றது. அதாவது எதிரெதிராக இருக்கக்கூடிய தள வடிவங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்று நான் கூறியிருக்கின்றேன். அதே ஒழுங்குமுறையில் மூன்றாவது உடையிலும் இருக்கின்றது. மூன்றாவது உடையிலே முக்கோணியும் செவ்வகமும் ஒன்றுக்கொன்று எதிராகவே இருக்கின்றன, வட்டமும் சதுரமும் ஒன்றுக்கொன்று எதிராகவே இருக்கின்றன. ஆகவே முதலாவதும் மூன்றாவதும் ஒரே அமைப்புடைய உருக்களாக இருக்கின்றன. அவற்றிலிருந்து வேறுபடக்கூடிய உருவாக இரண்டாவது உரு காணப்படுகின்றது. அடுத்ததாக கீழே உள்ள வரிப்படத்தை அவதானித்து விடையை தெரிவு செய்க. ஏயில் உள்ள எழுத்துக்கள் எத்தனை? இதில் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இது வெண்வரி சார்ந்த விடயம். இப்பொழுதே இது தொடர்பான தெளிவான விளக்கங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். இதிலே கவனியுங்கள் பிள்ளைகள், ஏ கம பி இரண்டு விடயங்கள் இரண்டு தொகுதிகளாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏ என்கின்ற ஒரு வட்டம், பி என்கின்ற ஒரு வட்டம், இரண்டும் ஒன்று சேர்ந்து அதாவது பிணைந்தது போன்றும் தரப்பட்டிருக்கின்றது. ஏ என்கின்ற வட்டத்திற்குள் மொத்தமாக 5 எழுத்துக்கள் காணப்படுகின்றது. அதே போன்று பி என்கின்ற முழுமையான வட்டத்தை பார்த்தீர்களாக இருந்தால் 4 எழுத்துக்கள் காணப்படுகின்றது. 2 எழுத்துக்கள் ஏ கம பி இரண்டுக்கும் பொதுவாக காணப்படுகின்றது. இதனை முதலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரம் ஏ என்கின்ற வட்டத்திலே ஏக்கு மாத்திரம், ஏ என்கின்ற எழுத்துக்கு உரிய அந்த பகுதிக்கு மாத்திரம் பொருந்தக்கூடிய எழுத்துக்கள் 3 தான் இருக்கின்றன. மற்ற ஏனைய 2 எழுத்துக்களும் பொதுவாக நடுவிலே இருக்கின்றது. அதே போல பி என்கின்ற பகுதிக்கு மாத்திரம் பொருந்தக்கூடிய வகையிலே 2 எழுத்துக்கள் தான் இருக்கின்றன. இந்த வடிவத்தினை முதலே விளங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் இங்கே வினாவிலே கேட்கப்பட்டது ஏயில் உள்ள எழுத்துக்கள், ஏ என்கின்ற பகுதியிலே இருக்கக்கூடிய எழுத்துக்கள் என்று கேட்கப்படுகின்ற பொழுது நீங்கள் ஏ என்கின்ற பகுதி முழுமையான அந்த வட்டத்திற்குள்ளே இருக்கக்கூடிய எழுத்துக்களைத்தான் தெரிவு செய்ய வேண்டும். ஆகவே மொத்தமாக 5 எழுத்துக்கள் அங்கே இருக்கின்றன. அதே நேரம் ஏக்கு மாத்திரம் பொருத்தமான எழுத்துக்கள் அல்ல ஏயினுடைய பகுதிக்கு மாத்திரம் அந்த பகுதியில் மாத்திரம் காணக்கூடிய எழுத்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற போது 3 எழுத்துக்கள் தான் வரும். அதனையும் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள்.
அடுத்த வினா, இவ்வுருவில் உள்ள முக்கோணிகளின் எண்ணிக்கை. தரப்பட்ட உரு மிக இலகுவான உரு. ஒரு பெரிய முக்கோணி 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே உள்ளே 2 முக்கோணிகள், 1 2, உள்ளே 2 முக்கோணிகள். அவற்றை சேர்க்கின்ற போது முழுமையாக ஒரு பெரிய முக்கோணி. ஆகவே 3 முக்கோணிகள் இந்த உருவிலே காணப்படுகின்றது. அடுத்த வினா, 1 தொடக்கம் 6 வரை இலக்கமிடப்பட்டுள்ள ஒழுங்காக உருவாக்கப்பட்ட சதுரமுகி தாயக்கட்டை ஒன்று அருகில் தரப்பட்டுள்ளது. இதில் 3இன் எதிர்ப்பக்கமாக அமையக்கூடியது. இவ்வாறு வினா அமைகின்ற போது முதலிலே விடைகளை பாருங்கள். 3இனுடைய எதிர்ப்பக்கம் உங்களுக்கு இந்த ஏனைய 3 பக்கங்களும் தெரியாது. 3 முகங்கள் தான் எங்களுக்கு பார்வைக்கு தெரிகிறது. 1 3 5 என்கின்ற இலக்கங்கள் அதிலே இருக்கின்றன. ஏனைய 3 முகங்களும் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் மூன்றினுடைய எதிர்ப்பக்கம் கேட்கப்படுகின்ற போது இலகுவாக நீங்கள் முதல் விடையை அவதானிங்கள். விடையிலே முதலாவது விடையாக 4, அடுத்ததாக 1, அடுத்ததாக 5 காணப்படுகின்றது. ஆனால் வினாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது 1இலிருந்து 6 வரை இலக்கமிடப்பட்டுள்ள ஒழுங்கான ஒரு தாயக்கட்டை, சதுரமுகி தாயக்கட்டை. ஆகவே 3க்கு எதிராக என்று சொல்லப்படுகின்ற போது 3க்கு அருகிலே 1 5 இங்கே உருவில் காணப்படுகிறது. 3க்கு அருகிலே 1 5 காணப்படுவதால் 1 5 எப்பொழுதுமே 3க்கு எதிர்முகமாக இந்த சதுரமுகி தாயக்கட்டையிலே அமைய முடியாது. ஆகவே 3க்கு எதிரான முகமாக தரப்பட்ட விடையிலே முதலாவது விடை அமைந்திருக்கின்றது 4. ஏனெனில் ஏனைய 2 முகங்களும் 3இனுடைய அயற்பக்கங்களாக இருக்கின்றன. எப்பொழுதுமே சதுரமுகி தாயக்கட்டை அமைப்பிலே ஒரு முகத்தினுடைய அயற்பக்கங்கள் ஒரு பொழுதும் எதிர்முகங்களாக அல்லது எதிர்பக்கங்களாக அமைய முடியாது. அதனை விளங்கிக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, ஒரு மரக்கிளையில் 5 கிளிகள் இருந்தன. அக்கிளிகளின் கால்களினதும் தலைகளினதும் மொத்த எண்ணிக்கை. கிளிகளுடைய கால்கள் மற்றும் தலைகளினுடைய மொத்த எண்ணிக்கை கேட்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு நீங்கள் கால் மற்றும் தலை எண்ணுகின்ற போது ஒரு கிளியிலே 3 எண்ணிக்கை எங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிளிக்கு 2 கால்கள் ஒரு தலை என்கின்ற எண்ணிக்கையிலே ஒரு கிளியிலே நீங்கள் 3 எண்ணிக்கை பார்க்க வேண்டியதாக இருக்கும். எனவே 5 கிளிகளாக இருந்தால் 5 தடவைகள் 3 15 இருக்கும். எனவே மொத்த எண்ணிக்கை 15. அடுத்ததாக சதுர வடிவ காணியின் ஒரு பக்கத்திலிருந்து அவதானிக்கும் போது 3 தூண்கள் தென்பட்ட விதம் அருகே காட்டப்பட்டுள்ளது. இக்காணியை சுற்றியுள்ள தூண்கள் எத்தனை? இலகுவாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அல்லது இதிலே நீங்கள் வரைந்து பார்க்கலாம். சிறிய மாணவர்கள் என்ற காரணத்தினாலே இதில் வரைந்தும் பார்க்கலாம். ஆனால் இலகுவான முறையில் நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு சதுர வடிவ காணிகள் தொடர்பான வினாக்கள் வருகின்ற போது ஒரு பக்கத்திலே இருக்கக்கூடிய தூண்களை 4 பக்கங்களுக்கு முதலிலே பெருக்கிக் கொள்ளுங்கள். ஒரு பக்கத்தில் 3 தூண்கள் காணப்பட்டால் 4 பக்கத்துக்கும் 12 என்று எடுத்துக்கொண்டு அதிலிருந்து அந்த சதுரத்திலே இருக்கக்கூடிய 4 மூலைகளையும் கழித்துக் கொள்ளுங்கள். இதற்கான விளக்கம், அந்த மூலைகளிலே இருக்கக்கூடிய தூண்கள் பொதுவான தூண்களாக இருக்கும். ஏனெனில் 4 பக்கமும் நீங்கள் 3 வீதம் பெருக்குகின்ற போது 4 மூலைகளிலும் இருக்கக்கூடிய தூண்கள் மேலதிகமாக ஒவ்வொரு தடவைகள் எண்ணப்படும். அதனால்தான் அந்த எண்ணப்படுகின்ற மேலதிகமாக 4 மூலைகளிலும் இருக்கின்ற தூண்களை எண்ணுவதன் காரணமாக அதனை மீண்டும் கழித்து விடுகிறோம். அவ்வாறு கழிக்கின்ற போது அந்த சதுர வடிவ காணியை சுற்றி இருக்கக்கூடிய தூண்களுடைய சரியான எண்ணிக்கை எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இதனை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பக்கத்திற்கு தரக்கூடிய தூண்களுடைய எண்ணிக்கையினை 4 பக்கத்திற்கும் பெருக்கி மீண்டும் 4 கழிக்க வேண்டும், 4 மூலைகளை கழிக்க வேண்டும். இதே வினா முக்கோணியாக இருந்தால் ஒரு பக்கத்திற்கு தரப்படுகின்ற தூண்களை 3ஆல் பெருக்கி 3ஐ கழிக்க வேண்டும். ஏனெனில் முக்கோணியாக இருந்தால் 3 மூலைகள் தான் அங்கே இருக்கும். ஆகவே எவ்வாறான வடிவமாக இருக்கின்றதோ அதனை அந்த பக்கங்களாலே பெருக்கி எத்தனை மூலைகள் இருக்கின்றதோ அதை நீங்கள் கழிக்கக்கூடியதாக இருக்கும், ஒழுங்கான வடிவமாக காணப்படுகின்ற போது. அடுத்த வினா, வேகமாகவும் தடைகளை கடந்தும் ஓடுதல் போட்டியில் ABC எனும் 3 அணிகள் ஓடி முடித்த நேரங்கள் பின்வருமாறு. A 5 நிமிடம், B 4 நிமிடம், C 3 நிமிடம். குறித்த போட்டியில் முதலாம் இடம் பெற்ற அணி எது? வேகமாக தடைகளை கடந்து ஓடுதல் போட்டியிலே முடித்த 3 அணிகள் முடித்த நேரங்கள் கூறப்பட்டிருக்கின்றது. எந்த அணி குறைவான நேரத்திற்குள் முடித்ததோ அதுதான் முதலாம் இடத்தை பெற்றிருக்கும். ஆகவே இங்கு சி 3 நிமிடத்திலே ஓடி முடித்திருக்கின்றார்கள் சி அணி. ஆகவே முதலாம் இடத்தை பெற்றவர்கள் சி ஆக இருக்கும், இரண்டாம் இடத்தை பெற்றவர்கள் பி ஆக இருக்கும், மூன்றாம் இடத்தை பெற்றவர்கள் ஏ ஆக இருக்கும் நேரத்தினுடைய ஒழுங்குமுறையிலே. அடுத்ததாக கமலன் தன் தந்தையின் தம்பியை எவ்வாறு அழைப்பான்? எப்பொழுதுமே பிள்ளைகள் தங்களுடைய தந்தையினுடைய தம்பியை சித்தப்பா என்று அழைத்துக் கொள்வார்கள். தந்தையினுடைய அண்ணாவாக இருந்தால் பெரியப்பா என்று அழைத்துக் கொள்வார்கள். அடுத்த வினாவை கவனிங்கள் பிள்ளைகள். பின்வரும் கோலத்தில் அடுத்து வர வேண்டிய உரு யாது? இதிலே ஒரு உருக்கோலம் தரப்பட்டிருக்கின்றது. சதுர வடிவத்துக்குள் முக்கோணிகள் நகர்ந்திருக்கின்ற இடங்கள் தொடர்பாக முதல் 3 உருக்களும் இங்கே காணப்படுகின்றது. முதலாவது உருவிலே சதுரத்தின் வலது பக்க மேல் மூலையிலே முக்கோணி இருக்கின்றது. அடுத்த வடத்திலே வலது பக்க கீழ் மூலையில் இருக்கின்றது. அடுத்த வடத்திலே இடப்பக்க கீழ் மூலைக்கு அந்த முக்கோணி வந்துவிட்டது. ஆகவே இந்த உருவிலே ஒரு சதுரத்திற்குள் 4 மூலைகளுக்கும் முக்கோணி எவ்வாறான ஒரு ஒழுங்கமைப்பிலே ஒவ்வொரு மூலைகளாக வலஞ்சுழியாக நகர்கின்றதைத்தான் இந்த ஒரு கோலம் காட்டுகின்றது. ஆகவே நான்காவது உருவிலே முக்கோணி சதுரத்தினுடைய இடது பக்க மேல் மூலையிலே காணப்பட வேண்டும். இது ஒரு உருக்கோலம் சார்ந்த ஒரு வினா.
அடுத்த வினா, வீட்டிலிருந்து புறப்பட்ட ரகு கிழக்கு நோக்கி சிறிது தூரம் சென்று அங்கிருந்து தெற்கு நோக்கி சென்று பாடசாலையை அடைந்தான். அவன் சென்ற பாதையின் திசையை காட்டும் ஒரு, இது ஒரு மிக முக்கியமான விடை. திசை சார்ந்த வினாக்கள் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையிலே பெரும்பாலும் இடம்பெறுவதுண்டு. ஆகவே அவை தொடர்பான அடிப்படையான விடயங்கள் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அவருடைய பயணத்தை பாருங்கள். வீட்டிலிருந்து புறப்பட்டு கிழக்கு நோக்கி, ஆகவே குறித்த புள்ளியிலிருந்து வலப்பக்கமாக அம்புக்குறி செல்ல வேண்டும். முதலாவது அம்புக்குறி வலப்பக்கமாக செல்ல வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற போது முதலாவது விடை தவறு என்று எங்களுக்கு தெரிகின்றது. இரண்டாவது, மூன்றாவது இந்த ரெண்டு படங்களிலும் முதலாவது அவருடைய நகர்வு வலப்பக்கமாக இருக்கின்றது. அடுத்ததை பார்ப்போம். அவ்வாறு சிறிது தூரம் சென்று அங்கிருந்து தெற்கு நோக்கி, தெற்கு நோக்கி என்கின்ற போது அவருடைய பயண திசை கீழ் நோக்கியதாக அமைய வேண்டும். வலப்பக்கமாக சென்றவர் கீழ் நோக்கியதாக மாற வேண்டும் அந்த செல்கின்ற திசை. ஆகவே இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது அந்த அவன் சென்ற பாதையின் திசையை காட்டுகின்ற உருவு. சரியான முறையிலே பார்ப்போமாக இருந்தால் இரண்டாவது உரு சரியாக அமையும். இதனை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, நேர்கோடுகளை மட்டும் பயன்படுத்தி வரையப்பட்ட உருவை தெரிவு செய்க. நேர்கோடுகள் மட்டும், மட்டும் என்ற சொல் இங்கே பயன்படுத்தப்பட்டிருப்பதனால் மூன்று உருக்கள், எந்த ஒரு உருவில் நேர்கோடுகள் மாத்திரம், எங்காவது ஒரு உருவில் வளைகோடுகள் தென்பட்டால் அவை பொருத்தமற்றதாக இருக்கும். முதலாவது உருவிலே வளைகோடுகள், ஒரே ஒரு வளைகோடு காணப்படுகிறது. மூன்றாவது உருவிலும் வளைகோடு காணப்படுகின்றது. இரண்டாவது உருவில் மாத்திரமே நேர்கோடுகள் மாத்திரம், அதாவது நேர்கோடுகள் மட்டும் பயன்படுத்தப்பட்டு அந்த ஒரு வரையப்பட்டிருக்கின்றது. ஆகவே சரியான விடை இரண்டாவது விடை. அடுத்த வினாவை கவனிங்கள். கீழே தரப்பட்டுள்ள உருக்களில் முக்கோணி இருமுறையும் செவ்வகம் இருமுறையும் வட்டம் மூன்று முறையும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு இது. இவ்வாறு தரவுகள் தரப்படுகின்ற போது நீங்கள் ஒவ்வொரு விடைகளாக பார்ப்பதை தவிர்த்து இலகுவாக விரைவாகவும் விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா என்று முதலிலே பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அவதானித்தீர்களாக இருந்தால் மிக இலகுவாக விடையளிக்கக்கூடிய ஒரு தரவு இருக்கின்றது. அதாவது வட்டம் மூன்று முறை பயன்படுத்த வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்று விடைகளையும் அவதானிப்பீர்களாக இருந்தால் இங்கே முதலாவது விடையிலும் மூன்றாவது விடையிலும் வட்டம் இரண்டு தடவைகள் மாத்திரமே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது விடையில் மட்டும் வட்டம் மூன்று தடவைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே இலகுவாகவே விடையினை தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது விடை சரியான விடையாக இருக்கும். அதே நேரம் ஒன்றுக்கும் மேற்பட்ட விடைகளிலே, அதாவது மூன்று விடைகளிலே இரண்டு விடைகளிலே வட்டம் மூன்று தடவைகள் காணப்பட்டிருந்தால் நீங்கள் ஏனைய உருக்களையும் பார்க்க வேண்டும். அல்லது வட்டத்தை போன்றே முக்கோணியோ செவ்வகமோ இவ்வாறு இலகுவாக வேறுபாட்டை இனங்காணக்கூடிய வகையிலே அமைந்து காணப்பட்டால் அதனையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இவ்வாறு உருக்கள் சார்ந்த வினாக்கள் அமைகின்ற போது முடிந்த வரையில் விரைவாகவும் அதே நேரம் சரியாகவும் விடையளிக்க பழகிக்கொள்ளுங்கள். அடுத்த வினா, இவ் ஈர்க்குகளை மட்டும் பயன்படுத்தி ஆக்கக்கூடிய உரு யாது?
தரப்பட்ட ஈர்க்கு துண்டுகளை அவதானியுங்கள். 4 ஈர்க்கு துண்டுகள் தரப்பட்டிருக்கின்றன. நான்கும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டதாக இருக்கின்றது. அதாவது சோடிகளாக 2 சோடி சம அளவிலே காணப்படுகின்றது. 2 ஈர்க்கு துண்டுகள் ஒரே அளவிலும் ஏனைய இரண்டும் வேறுபட்ட அளவிலும் காணப்படுகின்றது. ஆகவே அவற்றை சரியான முறையிலே பயன்படுத்தி ஆக்கக்கூடிய உருவாக இதனை நாங்கள் தெரிவு செய்யலாம் என்று பார்க்கின்ற போது நீங்கள் ஈக்குகளுடைய அளவுகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஈக்குகளுடைய அளவுகள், அதாவது சிறிய அளவுடைய ஈர்க்கும் பெரிய அளவுடைய ஈர்க்குக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் எவ்வாறான வித்தியாசமாக இருக்கின்றது என்பதையும் கவனிக்க வேண்டியது மிக முக்கியமாக இருக்கும். ஆகவே அந்த அளவுகள் மற்றும் ஈர்க்குகளுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற வகையிலே அவதானிப்பீர்களாக இருந்தால் மிகச் சரியான முறையிலே இருக்கக்கூடிய உருவாக இரண்டாவது உரு அமையும். இரண்டாவது உருவாக காணக்கூடிய அந்த செவ்வக உருதான் தரப்பட்ட ஈக்குகளை மட்டும் பயன்படுத்தி ஆக்கக்கூடிய உருவாக அமையும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இந்த காணொளியிலே தரம் 4 மாணவர்களுக்கான நிலையறி பரீட்சையினுடைய வினாப்பத்திரம் 1இன் 1-20 வரையிலான வினாக்களுக்கான விடைகளையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் வழங்கியிருக்கின்றேன். மிக இலகுவான வினாக்கள். இப்பொழுதிருந்தே நீங்கள் ஒவ்வொரு விடயங்களுடைய அடிப்படையான விளக்கங்களை கற்றுக்கொள்வீர்களாக இருந்தால் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை உங்களுக்கு கடினமானதாக அமையாது. அடுத்த காணொளியிலே ஏனைய வினாக்கள் 21-40 வரையிலான வினாக்களுக்கான விடைகளையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி.